நாளுக்கு நாள் விழித்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கு என்னோட அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் VK mystic. திரு mahavishnu அவர்களை வந்து ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. ஒரு அரசு பள்ளியில் போய் மேடை பேச்சில் வந்து ஊனமுற்றவர்களை வந்து காயப்படுத்திட்டாங்க, ஆன்மீகம் போதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனுடைய விளைவாக வந்து அவங்க 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த 15 நாள் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவங்கள வெளியே விட்டாங்களா, திரு mahavishnu வந்து வெளியே வந்தாங்களா என்னங்கிறது நமக்கு ஸ்டேட்டஸ் தெரியல. ஆனால் Paramporul foundation ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க வெளியே எடுக்க தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து செய்தி வந்திருக்குது. ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, paramporul yogam பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மற்ற தியான பயிற்சிகள் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கோயில் வழிபாடுகளில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, திரு mahavishnu அவர்கள் வெளியே வரணும், கூடிய விரைவில் வெளியே வந்து அவரோட திருப்பணியை வந்து மறுபடியும் செய்யணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணணும், கண்டிப்பாக வேண்டிக்கணும், கண்டிப்பாக தியானம் பண்ணும்போது அதையும் நம்ம சேர்த்தி வேண்டிக்கணும் அப்படின்றத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திரு mahavishnu அவர்கள் வந்து என்னதான் மேடையில் வந்து ஆன்மீகம் வந்து பேசியிருந்தாலும் அவரை வந்து அந்த பள்ளியில் அழைச்சி தான் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த இடத்துல உட்கார்ந்திருந்த மாற்றுத்திறனாளி வந்து காயப்பட்டிருக்கலாம். அதுக்காக நாங்கள் எல்லாரும் எங்கள் சைடில் இருந்தும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். திரு mahavishnu அவர்கள் கூடிய சீக்கிரம் விரைவில் வெளியே வரணும், வெளியே வந்து மறுபடியும் வீடியோஸ் போட ஆரம்பிக்கணும். ஏன்னா அவர் ஆற்றின பணி வந்து இது வரைக்கும் பல பெரிய மகான்கள் பண்ணதை எல்லாத்தையுமே வந்து ஒரு சில வருட காலத்திலே வந்து எல்லாத்தையும் உணர்த்திட்டு போயிட்டாரு. ஒரு 1500 வீடியோஸில் உணர்த்திட்டு போயிட்டாரு. எந்த ஒரு குருக்களுமே இவ்வளோ அடிப்படையாக எளிதில் புரிய வைக்கிற அளவுக்கு பேசிக்லேருந்து எப்படி குளிக்கணும், எப்படி தூங்கணும், எப்படி மூச்சு விடணும், எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், எல்லாமே பேசிக்லேருந்து எல்லாமே சொல்லிக் கொடுத்து போயிட்டாரு. அதனால் கண்டிப்பாக அவரோட திருப்பணி தொடரணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். நன்றி.